අපි හිතන්නේ පහුගිය පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී
கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மிகவும் ஒரு இலாபகரமான வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்களிலே தெற்கு ஒரு பக்கமும் கிழக்கு ஒரு பக்கமும் மேற்கு ஒரு பக்கமாக தான் இருந்தது. எங்களது நாட்டிலே வாக்குகளிலே இடம்பெற்றது என்னவென்றால் மக்களை பிரிப்பதாக இருந்தது. தெற்கிலே வாக்குகளை பெறுவதற்காக வடக்கிலே கிழக்கிலே வாழுகின்ற மக்களுக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்படும். கிழக்கிலே வாக்குகளை பெறுவதற்காக தெற்குக்கு எதிராக சத்தம் போடுவார்கள். தெற்கிலே உள்ள மக்கள் சிங்கள மக்களை தெரிவு செய்வதற்கும், கிழக்கிலே வாழுகின்ற மக்கள் முஸ்லிம் தலைவர்களை தெரிவு செய்வதற்கும், வடக்கிலே வாழுகின்ற மக்கள் தமிழ் தலைவர்களை தெரிவு செய்வதற்கும் இவ்வாறு நாடு பிரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த பொது தேர்தலிலே என்ன நடைபெற்றது? வடக்கும் தெற்கும் கிழக்கும் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அரசியல் செயற்பாட்டை வெற்றி பெறச் செய்தார்கள். அது தேசிய மக்கள் சக்தியாகும். எப்போதாவது இப்படி அரசியல் இருந்திருக்கிறதா? பிரிந்த அரசியல் தான் இருந்தது. கடந்த பொது தேர்தலின் பின்னர் பிரிவு என்பது இல்லாமல் போய்விட்டது. இந்த சம்மாந்துறை மக்கள் பாரிய வெற்றியை சம்மாந்துறை மக்கள் கொண்டு வந்தார்கள் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்காக. அதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது மீண்டும் தோற்றுப்போன அரசியல் செயற்பாடுகள் மீண்டும் இனவாத அரசியலை பேசுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் பார்ப்போம் எங்களுடைய நாங்கள் ஆட்சியை எடுத்து என்ன செய்தோம் என்று. நாங்கள் எந்த வகையிலும் இனவாதற்கு இடம் கொடாத அரசியல் நிகழ்ச்சியாகும். நாங்கள் 100க்கு 3ஆக விழுந்த போதும் இந்த நாட்டிலே இனவாதத்துக்கு எதிராக செயற்பட்ட அரசியல் சக்தியாக இருந்தோம். எங்களது நாட்டிலே முன்னர் என்ன நடைபெற்றது? இலங்கையிலே போராட்டம் ஏற்பட்டது, அழுத்கமையிலே ஏற்பட்டது, மாவனிலே புத்தர் சிலையில் தாக்கப்பட்டது. மீண்டும் எங்களது நாட்டில் அவ்வாறு ஏதாவது பிணக்கள் இருக்கிறதா? தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தை பெற்று இந்த இவ்வாறான சகலவிதமான பிணக்குகளையும் இல்லாமல் ஆக்கியிருக்கின்றோம். எங்களுக்கு தேவை சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்ற நாடல்ல, எங்களுக்கு தேவை பிரிந்து செல்லுகின்ற நாடல்ல, எங்களுக்கு தேவை ஒன்று சேர்ந்த நாடு. இங்கிருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். எனக்கு தெரிந்த வகையிலே உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகளில் பல்வேறுபட்ட சமூக ஊடகங்களிலே தேசிய மக்கள் சக்தி தொடர்பாக பிழையான கருத்துக்களை முன்வைக்க முற்படுகிறார்கள். அதை பார்ப்பதற்கு முன்னால் யார் அதனை போட்டது என்று பாருங்கள். இப்பொழுதும் ஒரு கதை உலாவி செல்லுகின்றது. முஸ்லிம் இளைஞனை கைப்பற்றியது முஸ்லிம் மக்களுக்கு எதிராக ஒரு மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதலாக. இதுதான் கடந்த பல நாட்களாக குரூப்புகள்ல நிறைய போனது. அப்படித்தானே? உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக எங்களுக்கு கசப்பான அனுபவம் இருக்கின்றது. இதன் காரணமாக மிக அதிகமான எண்ணிக்கையான மக்கள் இறந்தார்கள். ஆனால் இதன் மூலமாக மிகவும் கஷ்டத்துக்கு உட்பட்டப்பட்டது யார்? முஸ்லிம் மக்கள் தான் இதன் மூலமாக பாதிக்கப்பட்டார்கள். முழு சமூகமும் அவர்கள் மீது சந்தேக கண் கொண்டு பார்த்தார்கள். மிக பாரிய அளவிலே இதற்காக நீங்கள் முகம் கொடுத்தீர்கள். கொழும்பு பிரதம ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று ஒரு இளைஞர் சென்று அவர் களவாக சென்று ஸ்டிக்கர்களை ஒட்டி இருக்கிறார். நாங்கள் அவரை கைது செய்தோம். நாங்கள் இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு அவர்களுடைய உரிமைக்காக போஸ்டர் அடிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் களவாக சென்று ஒளித்துக் கொண்டு சென்று சூப்பர் மார்க்கெட்டிலே சென்று ஸ்டிக்கர் ஒட்டுவதாக இருந்தால் அந்த இடத்திலே ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அப்படி சந்தேகம் இல்லையா? சந்தேகம் இருக்கிறது. நாங்கள் கைது செய்தோம். அதன் பின் அதற்கான விசாரணைகள் நடைபெறுகிறது. அவர் எந்த எந்த அமைப்புகளோடு தொடர்பு இருக்கின்றது நாங்கள் பார்த்தோம். அமைப்புகளோடு தொடர்பில்லை. அவருக்கு என்ன நடந்திருக்கிறது என்று அதிகமான அளவிலே யூடியூபிலே சமூக ஊடகங்களிலே இது பறந்து செல்கின்றது. இவைகளை பார்த்து சுயமான பல்வேறுபட்ட முடிவுகள் அங்கு எடுக்கப்படுகின்றன. யாரும் சொல்லி இல்லை.
யாரோடு சேர்ந்தும் அல்ல, தானாக அந்த வீடியோக்களை பார்த்து, அந்த சமூக ஊடகங்கள் இருப்பதை பார்த்து தானே அதற்கான கோபத்தை உருவாக்கி கொண்டு இவ்வாறான இளைஞர் தான் அந்த இளைஞராக இருக்கின்றார்.
උදා කරගන්න.
அவர் தனிப்பட்ட அபிப்பிராயம் கொண்ட ஒரு இளைஞராக இருக்கின்றார். இதற்காக விசாரணை நடைபெற்றது. அவர் பெற்றோருக்கு நாங்கள் காட்டினோம். பெற்றோர்கள் வந்து அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்தார்கள் அந்த பிள்ளையை காப்பாற்றி கொடுத்ததற்காக. இவ்வாறானவற்றை நாங்கள் கேள்வி கேட்பது பிள்ளையா? நாங்கள் அவரை கேள்வி கேட்டு இப்பொழுது நாங்கள் அவரை விடுவித்திருக்கிறோம். இது முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இலக்கு வைக்கப்பட்டதா? நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நிறைவேற்ற இருக்கின்ற அரசாங்கம், இதற்கு உங்களுடைய அனைவர் ஒத்துழைப்பு தேவையாக இருக்கின்றது.